ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சத்தி ரோடு, குரும்பபாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்குக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்குங்க. சத்தி என்ஹெச் ரோட்லேருந்து சைட்டு 300 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ஏரியா பேர் வந்து பார்த்தீங்கன்னா EB காலனிங்க. நெக்ஸ்ட்டு 4 வே மெட்ரோ பண்ணுற பிளானிங் போயிட்டுருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட்டுங்க. இந்த இடம் நார்த் அண்ட் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ரோடுடைய வித்து ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா 23 அடியில் வருது. பிளாட்டோடைய சைஸ் 40க்கு 60ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. Total square feet 2400 square feet வருது. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. பெர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 18,50,000 வருது. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். இந்த சரௌண்டிங் தான் மெயின் ஐடி ஹப்பாக மாறப்போகுதுங்க. இன்னும் சிபிஇயில் 42 IT companies வரப்போகுது. Site surrounding schools and colleges இருக்குது. Indian Public School, Suguna International School, Aditya School and College, Info College, SNS College, Vivekananda College. சைட்டில் இருந்து குமரன் ஹாஸ்பிட்டல் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், குறிஞ்சி முல்லை மஹால் 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும், SVP IT Tech Park 2.4 kilometre தொலைவிலும், KMCH Hospital Kovilpalayam 2.5 kilometre தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. நல்ல டெவலப்பான ஏரியா. சைட்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரே ஸ்ட்ரெயிட் ரூட்டில் காளப்பட்டி வழியாக போனால் 9.5 கிலோமீட்டர்லேயே வந்துடுங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.